அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ஒரு நாள் முழுக்க நம்ம செய்த அமல்களை விட இந்த ஒரு சிறிய துவாவை நம்ம மூன்றே மூன்று முறை சொன்னால் போதும். நம்ம ஒரு நாள் முழுக்க செய்த அமல்களோடு ஒப்பிட்டால் இந்த ஐந்து நிமிடம் கூட ஆகாது. இந்த ஒரு சிறிய துவாவை நம்ம மூன்று முறை சொல்வதற்கு இந்த ஒரு துவா வந்து மிகைத்துவிடும் அப்படின்னு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கற்றுத்தந்த ஒரு சிறப்பான துவா. இந்த ஒரு துவாவை நாம் தஹஜத் தொழுதுட்டு இந்த ஒரு துவாவை நம்ம ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய துவாக்களுக்கு பதில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஃபஜர் தொழுதுட்டு கூட இந்த ஒரு துவாவை நம்ம ஓதி வரலாம். ஓதிட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்மளுடைய தேவைகளை கேட்கலாம். நம்மளுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவான். நம்ம ஒரு நாள் முழுக்க நம்ம வந்து அமல்கள் செய்தால் கூட இந்த ஒரு சிறிய துவா இதை ஓதுவதற்கு நமக்கு ஐந்து நிமிடம் கூட எடுக்காது. இந்த ஒரு சிறிய துவாவை நம்ம மூன்றே மூன்று முறை ஓதினாலே போதும். நம்ம ஒரு நாள் முழுக்க செய்கிற அமல்களை விட இந்த ஒரு துவாவை நம்ம மூன்று முறை ஓதினா அவை அனைத்தையும் மிகைத்து விடும் அப்படின்னு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இதை பற்றிய ஒரு ஹதீஸ் நம்ம பார்த்துட்டு பிறகு அது என்ன துவா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு துவாவை நம்ம தஹஜத் தொழுதுட்டு ஓதலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஃபஜர் தொழுதுட்டு ஓதலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கும் போதும் இந்த ஒரு துவாவை நம்ம ஓதலாம். இந்த ஹதீஸை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியார் ஜுவைரியார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹு தொழுகைக்கு பின் அதிகாலையில் என்னிடமிருந்து புறப்பட்டு சென்றார்கள். அப்போது நான் எனது தொழுமிடத்தில் அமர்ந்திருந்தேன். பிறகு அவர்கள் முற்பகல் தொழுகை லுஹா தொழுதுவிட்டு வந்தார்கள். அப்போதும் நான் அதே இடத்தில் அமர்ந்திருந்தேன். அப்போது என்னிடம், நான் உன்னிடமிருந்து சென்றது முதல் இதே நிலையில்தான் நீ இருந்து கொண்டிருக்கிறாயா என்று கேட்டார்கள். நான் ஆம் என்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உன்னிடமிருந்து சென்றதற்கு பிறகு நான்கு துதி சொற்களை மூன்று முறை சொன்னேன். அவற்றை இன்றைக்கெல்லாம் நீ சொன்னவற்றுடன் மதிப்பிட்டால் நீ சொன்னவற்றை அவை மிகைத்து விடும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸில் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலையில் ஃபஜர் தொழுதுட்டு வீட்டை விட்டு அவங்க வந்து புறப்பட்டு வெளியே செல்கிறாங்க. போயிட்டு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா முற்பகல் நேரம் லுஹா நேரத்துக்கிட்ட தான் வந்து அவங்க திரும்ப வீட்டுக்கு வராங்க. அவங்களுடைய துணைவியார் வந்து அவங்க போனதுலேன்னு அந்த அந்த நேரம் வரைக்கும் அவங்க அந்த தொழுகை இடத்துலையே அதே இடத்துலையே அமர்ந்து திக்ர் செஞ்சுக்கிட்டு கொண்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு நபி அவர்கள் வந்து, நான் போனதுலேனே வந்து நீ இதே நிலையில தான் இருக்கியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்களுடைய துணைவியார் ஆம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு நான் ஒரு துவாவை சொல்லித்தரேன், ஆனால் அந்த ஒரு துவா வந்து மூன்றே மூன்று முறை சொன்னாலே போதும், நீ இவ்வளோ நேரம் செஞ்ச அமல்களை விட இந்த ஒரு துவா வந்து மிகைத்து விடும் அப்படின்னு நபி அவர்கள் வந்து இந்த ஒரு சிறப்பான துவாவை கற்றுக் கொடுத்துருக்காங்க.
அந்த ஒரு சிறப்பான துவா என்னன்னா, சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்சிஹி வ ஜினத அர்சிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்சிஹி வ ஜினத அர்சிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்சிஹி வ ஜினத அர்சிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இந்த துவாவுடைய பொருள், அல்லாஹுவை அவனுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கு தூயவன் என துதிக்கிறேன். அல்லாஹுவை அவன் உவக்கும் அளவுக்கு தூயவன் என துதிக்கிறேன். அல்லாஹுவை அவனது அரியணையின் எடையளவுக்கு தூயவன் என துதிக்கிறேன். அல்லாஹுவை அவனுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவுக்கு தூயவன் என துதிக்கிறேன். அல்லாஹுவை போற்றி புகழக்கூடிய இந்த ஒரு துவாவை மூன்றே மூன்று முறை ஓதி நம்ம அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய துவாக்களுக்கு அல்லாஹு தாலா பதிலளிக்கிறான். இந்த ஒரு சிறப்பான துவாவை தஹஜத் தொழுதுட்டும் ஓதி வரலாம், ஃபஜர் தொழுதுட்டும் ஓதி வரலாம், இரவு தூங்கும் போதும் ஓதி வரலாம். இந்த ஒரு துவாவை ஓதி அல்லாஹுவை போற்றி புகழக்கூடிய இந்த ஒரு துவாவை ஓதி நம்ம அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் நிச்சயமாக அல்லாஹு சுபஹானத்தாலா நமக்கு அதை கொடுத்து விடுவான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு சுபஹானத்தாலா இந்த ரமலானில் நம்ம அனைவருக்கும் நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாகவும் நம் அனைவருக்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய கூலி கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட்டு நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.